ஒன்பது கோடி பேர் நம்ம பூஜை செய்யலை.
ஆமாம்.
நாங்கள் என்ன செஞ்சோம், ஆரம்ப காலத்தில் வந்து Agathiyar, நந்தீசர், திருமூலர், கரூர் முனிவர், திருமூலர், காலாங்கி, போகர், கரூர், இப்படி ஒரு ஒரு முப்பது நாற்பது பேர் மட்டும் பூஜை செஞ்சேன். நாம சொன்னோம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நீ என்ன அன்பு செலுத்தினாலும் நீ வந்து ஆசான் சுப்பிரமணியிட்ட அன்பு செலுத்தலைன்னா முடியாதுனாங்க. ஞானத்துக்கு அவர் தான் தலைவர்னா சரி, அப்புறம் சுப்பிரமணிய அன்பு செலுத்தணும். ஆனால் அப்போ சுப்பிரமணியர் என்ன சொன்னார்னா, இந்த வாசி வசப்படுதல் போகிறதெல்லாம் நாங்கள் செஞ்சாலும் வாழ் ஞான வாழ்வு சித்தி பெறத்துக்கு ஆசான் அகத்தீசன் தான் துணை இருப்பானார். அப்புறம் அகத்தீசன் திருவடியை பூஜை செய்திருவோம். அப்போ அகத்தீசன் திருவடியை பூ அவோம் Agathiyar திருவடிகள் போற்றின்னு சொல்லிட்டு வந்தோம். அகத்தீசனை வந்து எப்படி நாங்கள் வணங்கோம்னாக்கா, இந்த குடியில் இருக்கும்போது கதவை இழுத்து மூடிட்டு இங்கேருந்து போவேன், அகத்தீஸ்வரா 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 அகத்தீஸ்வரான்னு போவேன், திருப்பி வருவேன். இப்படி போயிட்டு வந்து அறுபத்தி நாலு முறை இப்படி போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே நான் வந்து நாமத்தை சொல்லிட்டு வந்தேன். அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அப்போ ஒவ்வொரு முறையும் ஆசான் நாமத்தை சொல்லும்போது ஒன்பது கோடி ஞானிகள் பார்க்குறாங்க. இப்போ நோக்கம் இந்த நாக எதுக்கு ஆசானை வணங்குறேன்னா, அடியேன் ஜென்மத்தை கடத்தேற்றணும், நான் வேற எதையும் விரும்பலை, மீண்டும் மீண்டும் நரக பிறவியாக நரகத்தை வீழ விரும்பலை, நீ எனக்கு அருள் செய்யணும், அதுக்கு தான் உன்னை கூப்பிட்றேன். நான் மற்றவர்கள் போல அது வேணும் இது வேணும் நான் கேட்கல. ஒன்று ஜென்மத்தை கடத்தேற்றணும், அதுக்குரிய அறிவும் பரிபோக்கு வேணும், வைராக்கியம் எடுத்துக்கொண்ட லட்சியத்தை முடிப்பதற்குரிய வைராக்கியம் வேணும் அப்படின்னு கேட்டோம். லட்சியம் நல்ல லட்சியம், சராசரி மக்கள் போல இல்லை, கேள்வி இல்லை. சராசரி மக்கள் கேட்டு கேட்டு கேட்பது போல வேண்டுகோள் இல்லை. சராசரி மக்கள் அது வேணும் இது வேணும்னு கேட்பான், நிலையில்லாத ஒன்றை விரும்பி கேட்பான். நம்ம கேட்டது எனக்கு அதெல்லாம் வேண்டாம், திருவடி பற்றி பூஜித்து ஜென்மத்தை கடை தேற்றணும், அதுக்குரிய அறிவு வேணும், அதுக்கு நீ அருள் செய்யணும்னு கேட்டோம். அப்போ லட்சியம் உயர்ந்த லட்சியமாக இருக்கனால அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அப்படியே விட்டு பிடிச்சாங்க, அப்படியே பார்த்துட்டு வந்தார். அப்போல்லாம் ஞானி வணங்கி ஆட்சி பெற்றோம். அப்போ என்ன செஞ்சிட்டாரு, ஆசான் அகத்தீசன் ஆட்சி பெ பெற்றாவே இல்லறத்தான பூஜை செஞ்சா என்ன ஏற்படும்னா எதை விரும்புறான்னு கேட்பாங்க. இது மாதிரி கடன் சுமை தீரணும், யார் சொல்லார் செய்வோம். அடுத்து அவன் புத்திரபாக்கியம் அமையணுங்கிறான், அல்லது பிள்ளைங்க படிக்கணுங்கிறான், திருமணம் எடுக்கணும், சொந்த வீடு அமைதல், இதெல்லாம் அவங்க கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இனி பிறவாதிருக்க அருள் செய்யணும், அதுக்குரிய அறிவு தான் எனக்கு வேணும். எந்த காரணத்தை முன்னிட்டு நான் பிறக்கக்கூடாது, மீண்டும் மீண்டும் நரகமாகி பெ பிறவியாக நரகத்தை விழாதிருக்க அருள் செய்யணும் கேட்டோம். இப்போ வேண்டுகோள் உயர்ந்த வேண்டுகோள் இருந்துச்சு, முன் செய்த நல்வினை இருந்துச்சு. அப்போ என்ன நாம் வந்து பதிமூணு வயசுலேயே இங்கேருந்து போகும்போதே அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரன் போய் பதிமூணு வயசில் அப்போ வீடு இங்கே இருந்துச்சு. பதிமூணு வயசு அந்த முடக்கு வரலும் ஜ ஜமீன்தார் வீடு இருக்குல்ல, துறை வீடு, அந்த முடக்கு திரும்புகிற மட்டும் நாம சொல்லுவேன். அப்புறம் ரோட்டில் பஸ்ஸு கிஸ் வருது இல்லையா, அதுக்காக அப்புறம் நிறுத்திக்குவோம். பதிமூணு வயசு ஆரம்பித்தோம். பதிமூணு வயசில் ஆரம்பிக்கும் போது அப்பவும் என்ன நோக்கம் மனசில் இருந்துச்சு, நம்ம ஞானம் அடையணும், நம்ம ஞானம் சித்திக்கு பெறணும், ஞானத்தை அடையணும்னு நினச்சி பதிமூணு வயசுலேயே. அப்புறம் என்ன ஒரு நாள் பதிமூணு வயசில் போயிட்டு இருக்கும்போதே சரி நாம் மலைக்கு போயிடலாம்னு முடிவு எடுத்துட்டேன். மலைக்கு போகலான்னு சொல்லும்போது இப்போ கொல்லிமலைக்கு போயிடலான்னு பதிமூணு வருஷத்துக்கு போயிருந்தா செத்துருப்போம் இல்லையா, உணவு கிடையாது இல்லையா. அப்போ ஆசான் என்னை தடுத்து அம்மா அம்மாவை பார்த்து நான் போகணும்னு முடிவு எடுத்தேன். அம்மாட்ட சொல்லணும்னு நினச்சேன். அம்மா அம்மாட்ட சொன்னால் அப்புறம் புத்தி மாறிடுச்சு இல்லையா. பதிமூணு வயசுலேயே கொல்லிமலையில் போய் தங்கிக்கலாம்னு நினச்சிருந்தேன் நான். அப்போ அந்த முன் செய்த நல்வினை காரணமாக அந்த வாய்ப்பு கிடச்சிது. அப்போ அதை பிடிச்சது தான். இப்போ என்ன ஆச்சுன்னா அதுக்கப்புறம் தொடர்ந்து ஆசான் திருவடியை பற்றிட்டு நானும் என் கடமை செஞ்சுட்டு வந்தேன். கடமை செய்யும்போது அதுக்கப்புறம் என்ன செஞ்சாருன்னா, தம்பையார் சோடி பார்த்தார். அதில் வந்து மாம்பழ சிலையில் உன்னுடைய மூத்த முன் முந்நூறு ஒருவன் ஆறாதார நிலை அடி ஆறாதார நிலை அறிந்து ஞான சித்திக்கு வாய்ப்புன்னு அதில் இருந்துச்சு த தம்பையார் நூலில். அப்புறம் தம்பையார் நூல் படிக்கும்போது அடே நம்மளுக்கு இது வாய்ப்பு இருக்குதா, நானும் ஆசான் அகத்தீசனை பூஜை செஞ்சு வந்ததுனால அப்போ அண்ணன் செஞ்சார் அவர். அப்புறம் இங்கே துறையூர் சோடி பார்த்தோம், சுப்பிரமணியர் சோடி பார்த்தோம். ஆனால் உனக்கு வாய்ப்பு இருக்கப்பா, சுப்பிர ஈசன் உனக்கு தீட்சை சொல்லியிருக்கார். அப்புறம் அதில் பிடிச்சது தான். அப்போது பார்த்தோம் இது அது இப்போ நாங்கள் எழுபத்தி மூணில் ஆரம்பிச்சிட்டோம், பிராணாயம் செய்ய ஆரம்பித்தோம். பிராணாயம் செஞ்சு வரும்போது அப்போ என்ன செஞ்சார், எழுபத்தி ஈஸ்வர இது ப பரமநாடியில் வந்து தீட்சை சொல்லியிருக்கார். அப்போ பரமநாடியை பார்த்தோம். பரமநாடியை பார்த்த அப்புறம் தான் அந்த உப்புலாம் ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு அதெல்லாம் உப்புலாம் ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு அதை செஞ்சுட்டு வந்தோம். பிராணாயம் செஞ்சுட்டு வந்தோம். பிராணாயம் செய்யும்போதெல்லாம் அவ்வப்போது பிரச்சனை வரும்போதெல்லாம் ஆசான் சொல்லிட்டு வந்தார். அதுக்கப்புறம் தொடர்ந்து பல ஞானிகள் திருவடியும் பற்றணும், ஆசான் அகத்தீசன் திருவடி பற்றணும். அகத்தீசன் திருவடியை பற்றும் போது தான் தெளிவான எனக்கு தெளிவு கிடைச்சிது. அப்போ என்ன தெளிவு வந்ததுன்னாக்கா, மேலே அவர் சின்னசாமி சாஸ்திரம் ஒருத்தர் இருந்தார், அவரு எனக்கு சொல்லிக் கொடுத்தார். அப்போ என்ன அடிபடுனா கா எப்போ பார்த்தாலும் விதேச அப்புறம் வியா வியாபாரத்துக்கு போவோம், சூட்டு வியாபாரத்துக்கு போகும்போது அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரன்னு கூட்டிகிட்டு வந்தேன். வியாபாரத்தையும் பார்த்துக்குவேன். இது மாதிரி ஒரு பாதையில் போகும்போது நம்ம க பல கிராமத்துக்கு போயிட்டே இருப்பேன் தினமும். அப்போ அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரா வாகனத்தை பார்த்துக்கிட்டே அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரன் சொல்லிகிட்டே போவேன்.